மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயைக் குடல் விளக்கம் செய்த தாமோதரனை.
தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய புழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய்.
திருவெம்பாவை ஐந்தாம் பாடல். மாலறியா நான்முகனும் காணா மலையினாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலுருகு தேன்வாய் படிதிர் கடைதிறவாய் ஞானமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளிக் கோதாட்டும் சீலமும் பாடிச் சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்கான் ஏல குழலி பரிசேலோரும் பாவாய். திருச்சிற்றம்பலம்.
சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. ஓம். திருநள்ளார் கஷேத்திரத்தில் திருக்கோவில் கொண்டு திருவருள் பொழிகின்ற சனீஸ்வர பகவானே.
ஓம் தசமி திதி ஸ்ரீ க்ஷிப்ர கணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ க்ஷிப்ர கணபதி பிரச்சோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்யார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காளி அந்தாதி ஐந்தாம் பாடல். சித்தம் தெளிவுற. நாயகியே, நான்முகர் நாரணர் நமச்சிவாயருக்கும் தாயாகியே ஒளிவிடும் தனிப்பெரும் சுடரே எனை சேயாக்கியே சித்தம் தெளிவுற செய்து செல்வியே பேயனை என்றும் பெருமைப்பட வைத்திட்டாய் இங்கு.
ஓம் ஸ்ரீ வெங்கட்ராம சித்தேச சுவாமிகளே போற்றி. ஓம். தக்ஷணாயன புண்ணிய காலத்தை வழிநடத்தி செல்பவர்கள் ஸ்ரீ வாபர மகரிஷியும் ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியும் ஆவர். ஆகவே நாம் தினமும் ஸ்ரீ வாபர வாபர ஆபத் சகாயா, ஸ்ரீ வாபர வாபர ஆபத் சகாயா என்றும் ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியே போற்றி போற்றி, ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியே போற்றி போற்றி என்றும் தினமும் பத்து முறை ஜபித்தல் நற்பலன்கள் பலவற்றை பெற்றுத்தரும். அது மட்டும் அல்லாமல் ஓம் நர்பவி ஓம் நர்பவி ஓம் நர்பவி என்று நூத்தி எட்டு முறை தினமும் ஜபித்தல் சிறந்த காப்பு சக்தியாக பலன்களை பெற்றுத்தரும். ஓம் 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 ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன்முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறையடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய வளர்பிறை நவமி மற்றும் தசமி திதி நித்யா தேவியராகிய ஸ்ரீ நித்யா மற்றும் ஸ்ரீ நீலபதாகா திதி நித்யா தேவியரை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ நித்யா திதி நித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி இன்று காலை ஒன்பது முப்பத்தேழு மணி வரையிலும், அதன் பின் யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ நீலபதாகா திதி நித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம். சோபகிருது வருடம் தக்ஷணாயனம் ஹேமந்த ருது தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் வளர்பிறை என்கின்ற சுக்லபக்ஷம். திதி நவமி திதி இன்று காலை ஒன்பது முப்பத்தேழு மணி வரை, அதன் பின் தசமி திதி. கிழமை வியாழக்கிழமை. யோகம் வரியான் நாம யோகம் இன்று மதியம் ஒன்று இருபத்தெட்டு மணி வரை, அதன் பின் பரிகநாம யோகம். கரணம் கௌலவ நாம கரணம் இன்று காலை ஒன்பது முப்பத்தேழு மணி வரை, அதன் பின் தைத்துளை நாம கரணம் இன்று இரவு எட்டு ஐம்பத்தி நான்கு மணி வரை, அதன் பின் கரசை நாம கரணம். நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் இன்று இரவு பத்து ஒன்பது மணி வரை, அதன் பின் அஸ்வினி நட்சத்திரம். தமிழ் மார்கழி மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, ஆங்கிலம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. நேத்திரம் இரண்டு, ஜீவன் அரை, விவாக சக்கரம் தெற்கில், வாரசூலை தெற்கில், யோகினி ஆகாயத்தில், சிராத்த திதி தசமி திதி. சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தாறு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தெட்டு மணி, சந்திரோதயம் மதியம் ஒன்று பதினைந்து மணி, சந்திர அஸ்தமனம் நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தைந்து மணி.
ராகு காலம் மதியம் ஒன்று முப்பத்தி இரண்டு மணி முதல் இரண்டு ஐம்பத்தேழு மணி வரை. குளிகன் காலை ஒன்பது பதினாறு மணி முதல் பத்து நாற்பத்தி இரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு இருபத்தாறு மணி முதல் ஏழு ஐம்பத்தோரு மணி வரை. அர்த்த பிரகரணன் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. காலன் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று இரவு பத்து ஒன்பது மணி வரை. அதன் பின் அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் மகம் மற்றும் பூர நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. துலாம் ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி போற்றி போற்றி. விருச்சிக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்ம சுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத்தரும். சென்ற வருடம் இதே நாளின் கிரக மற்றும் கோல்சாரங்களை பற்றி காண்போம். சென்ற வருடம் சுபகிருது வருடம் மார்கழி மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு, டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. திதி தேய்பிறை திரையோதசி திதி அன்றிரவு பத்து பதினாறு மணி வரை. அதன் பின் சதுர்தசி திதி. கிழமை புதன்கிழமை. நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் அன்று காலை எட்டு முப்பத்தி மூன்று மணி வரை. அதன் பின் அனுஷ நட்சத்திரம். அன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ ராகு பகவானும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானும், ரிஷப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ செவ்வாய் பகவானும், துலாம் ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ கேது பகவானும், விருச்சக ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சந்திர பகவானும், தனுசு ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சூரிய பகவானும் ஸ்ரீ புத பகவானும் ஸ்ரீ சுக்கிர பகவானும், மகர ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானும் ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானும், கும்ப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ நிஷ்காமியமூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானும், மீன ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ குரு பகவானும் ஆவர். சுபம் சுபம் சுபம். அடியேன் வாசித்ததில் பிழை இருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியேனை ஆசீர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம்.
ॐ साम्ब परमेश्वराय विद्महे सौम्यदेवाय धीमहि तन्नो कடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.